விஜய் வீரா கிட்ட, வீராக்கா நீங்கள் உங்கள் தங்கச்சி எங்கே மறைச்சி வச்சிருக்கீங்க, கூட்டு கொண்டு விட்டுருங்க, இல்லாட்டி வந்துட்டு எல்லாரும் என் மேலே பழி போடுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, என் தங்கச்சி காணும் நானே கவலைப்பட்டுட்டு இருக்கேன், நீ என்னென்னா என் மேலே பழி போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு வீரா கேட்குறாங்க. பின்ன என்ன, ஒன்று உங்கள் தங்கச்சி வந்துட்டு இந்த வாழ்க்கையை வந்துட்டு வேணாம்னு சொல்லிட்டு இங்கேருந்து போயிருக்கணும், இல்லாட்டி நீங்கள் தான் கடத்தி வச்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே மாறன் சொல்லி கேட்குறாங்க, வெளியே வந்துட்டு அழுகுற மாதிரி நடிச்சிட்டு உள்ளுக்குள்ளே சந்தோஷமா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், என் வாழ்க்கை தப்பிச்சுதே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க காணாம போனதுக்கு நான் சந்தோஷமா தான் இருக்கேன், நீங்கள் யார் சொன்னாலும் சொல்லனாலும் அதான் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கண்மணி வந்துட்டு என்னது என் தங்கச்சி காணும்னு சொல்லிட்டு நீ சந்தோஷமா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அடிக்க போகிறாங்க. அப்புறம் வந்துட்டு எல்லாரும் பிடிக்கிறாங்க. அங்கே பாருடி, உனக்கு தான் வந்துட்டு இதில் சம்மதம் இல்லைல்ல, அந்த எந்த சம்மந்தமும் இல்லைல்ல, அதனால வந்துட்டு பிருந்தா வர வரைக்கும் நீ வந்துட்டு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கார்த்திக் சொல்கிறாங்க. அவங்க கையை பிடிச்சி வந்துட்டு வெளியே வந்துட்டு இழுத்து விடுறாங்க. யார் சொன்னாலும் அந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன், நான் வந்துட்டு நீங்கள் வந்து இது தப்புன்னு உணர்ற வரைக்கும் நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் வந்துட்டு அங்கேயே உட்காந்துக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு நம்ம வீராவோட அம்மா வராங்க. வீரா அம்மா வந்துட்டு அழுதுகிட்டே வராங்க. பிருந்தா எங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா கிட்ட கேட்குறாங்க. அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோமே, எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா நினச்சிட்டு இருக்காங்க. எங்கன்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மறுபடியும் அவங்க அம்மா கேட்டதுமே வந்துட்டு, அம்மா உனக்கு இந்த விஷயத்தை யாரும்மா சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் வந்துட்டு வெளியேன்னு சொல்கிறாங்க. வள்ளிமா சொல்லுங்க, உங்களை நம்பி தானே நான் அனுப்பிச்சு வச்சேன், பிருந்தா எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கார்த்திக் வந்துட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களை வந்துட்டு என் பிள்ளைய தானே நினச்சிட்டு இருந்தேன், இப்படி என் பிள்ளையோட வாழ்க்கையை வந்துட்டு இப்படி கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு மாறன் வந்துட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மறுபடியும் வந்து கூப்பிட வராங்க. உடனே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வீரா காலத்தில் வலுக்கட்டாயமாக தாலி கட்டும்போது கூட அவகிட்ட வந்து நல்லபடியாக புத்திமதி சொல்லி உங்க கூட வாழ தானே சொன்னேன், இப்படி வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு எங்கள் பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுத்துட்டீங்கன்னு சொல்கிறாங்க. உடனே வள்ளி வந்துட்டு சொல்கிறாங்க, ஒரு அம்மா இருந்து உங்களை வளர்த்துருந்தா இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு வீராவோட அம்மா சொல்கிறாங்க. உடனே வள்ளி சொல்கிறாங்க, அப்போ என் பிள்ளைங்களை நான் சரியாக வளர்க்கலன்னு சொல்கிறீங்களா? என் வளர்ப்பு சரியாக தான் இருக்குது, நீங்கள் தான் உங்கள் பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்க லட்சணம் தெரியுதே, உங்கள் ஏதோ வந்துட்டு சம்மந்தி ஆகிட்டீங்கன்னு சொல்லிட்டு நானும் பொறுமையாக இருந்தால் உங்கள் பிள்ளைங்களால தான் இந்த குடும்பமே சிரிப்பாக சிரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க வள்ளி. உடனே வந்துட்டு யார் நான் சரியாக வளர்க்கலையா, என் பொண்ணுங்களை நான் சரியாக வளர்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீராவோட அம்மா ரொம்பவே கோவமாக கேட்டுட்டு இருக்காங்க. நான் பிள்ளைங்களை பெக்கலைனாலும் வந்துட்டு நான் வளர்த்த பிள்ளைங்களை சரியாக தான் வளர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி சொல்கிறாங்க. நீங்கள் பெற்று வளர்த்து வச்சிருக்க லட்சணம் தான் தெரியுதே, ஒரு பிள்ளை என்னன்னா குடும்பத்தை கெடுக்க நினைக்குது, இன்னொன்றுனா துரோகம் பண்ணுது, இன்னொன்று வந்துட்டு அடுத்த புருஷனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பத்தை வந்துட்டு சீரழிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்துட்டு வள்ளி போதும் நிறுத்து, இதுக்கு மேலே எதுவும் பேசிட்டு இருக்காத, இழப்பு நமக்கு மட்டும் இல்லை அவங்களுக்கு சேர்த்து தான், நாம் அவங்க பொண்ணுங்க ஒன்றும் வந்துட்டு தானாக வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லலை, நாம தான் அவங்க கிட்ட வந்துட்டு பொண்ணு கேட்டு அவங்க பொண்ணை கட்டுவீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா நீ உனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி வந்து சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது, நீங்கள் எல்லாரும் போயிட்டு இப்போ இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே வந்துட்டு பிருந்தாவை கண்டுபிடிச்சிட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் தேடுறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம விஜய் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, எப்படியோ வந்துட்டு என்னவோ காதல் பண்ணிட்டானாமா, ரொம்ப தான் துடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கார்த்தியை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. என் அப்பா அம்மாவை வந்துட்டு நீங்கள் பண்ண கொடுமைக்கு நீ உங்களெல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது இப்போ அப்படியே உள்ளுக்குள்ளே ஜில்லுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க. நான் உங்களை எல்லாம் பழி வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் வந்துட்டு இதில் பாவம் பூச்சி மாதிரி வந்துட்டு இந்த வீரோட குடும்பம் தான் வந்து மாட்டிக்கிச்சு, என்ன பண்ணுறது, அவர்களும் ரொம்ப திமிரு பிடிச்ச விளையாடுகள்ல அது அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மா எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க, மயக்கம் போட்டு விழுந்துட போகிறாங்கன்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து ஏதாவது சாப்பிட எடுத்து கொடுன்னு சொல்லி வழிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி வழியை மோர் எடுத்துகிட்டு கொடுக்குறாங்க. இதை குடிங்க அப்படிங்கிறாங்க. வீரா வந்துட்டு அப்படி இந்த பக்கம் மூஞ்சி திருப்பிக்கிறாங்க. நம்ம முத்துலட்சுமி வந்துட்டு இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே மாறனும் தேடிட்டு வராங்க. தேடிட்டு வரும்போது இந்த பக்கத்தில் விஜய் வந்துட்டு உள்ளே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மாறன் வந்துட்டு டவுட்டாகவே வந்துட்டு விஜயை பார்க்குறாங்க. அப்புறம் எல்லாரும் வந்துட்டு என்னாச்சு தேடி என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காணோம், எல்லா பக்கமும் நானும் தேடிட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்துட்டு இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கக்கூடாது, உடனே வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. விஜய் வந்துட்டு மாமா போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் வேணாம், நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போனால் வந்துட்டு எது பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க நீ ஏமா பத்துற அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கேட்குறாங்க. அதுக்கு இல்லை மாமா, ஏற்கனவே வந்துட்டு 2 கல்யாணம் பண்ண கேஸில் அவரை வந்துட்டு போலீஸ் பிடிச்சி போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இப்போ வந்துட்டு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம்னா நம்ம மேலே சந்தேகப்பட்டு குடும்பத்தையே வந்துட்டு ஜெயிலில் வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் அவ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ராகவன் சொல்கிறாங்க. நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம், எனக்கு தெரிஞ்ச போலீஸ்கிட்ட வந்துட்டு இல்லை கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாமல் வந்துட்டு பிருந்தாவை தேட சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு என்னவோ பண்ணு எனக்கு தெரியாது, ஆனால் பிருந்தா வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க. சரிப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. இவ ஒன்றும் அவ்வளோ நல்லவ கிடையாது, இவ வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம மாறன் வந்துட்டு விஜயை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you.